ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா முருகருக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து வெத்தலை தீபம் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ செவ்வாய்க்கிழமை விட்டுருந்தேன். அது கண்டினியூ வீடியோ தான் இது. இன்றைக்கி புதன்கிழமைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒன்பதாம் நாள். இன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து என் கையாலேயே அழகாக அலரி பூ கட்டி முருகருக்கு சாத்திட்டு ஆறு வெத்தலை வந்து கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதில் ஆறு வெத்தலையும் காம்பு கிள்ளிட்டு அகுரில் வந்து மஞ்சள் குங்குமம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த காம்பை வந்து ஒரு ஒரு காம்பாக வந்து ஆறு விளக்குலையும் போட்டுட்டு நெய் ஊற்றிட்டு தீபத்தை ஏற்றிட்டேன். சஷ்டி கோலம் போட்டு சரவண பவன் போட்டுட்டு நடுவில் வந்து ஓம் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே வந்து பச்சரிசியும் வேலும் வச்சுருக்கேன் அந்த கிண்ணத்தை. அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அலரி பூவால் ஓம்னு வரைஞ்சி வச்சுக்கிறேன். நான் அன்றைக்கி வந்து முல்லைப்பூவில் வரைஞ்சேன், இன்றைக்கி அலரி பூவில் அழகாக வரைஞ்சிக்கிறேன். தீபம்லாம் ஏற்றிட்டு நீ நெய்வேத்தியமாக வந்து அவலும் சர்க்கரை ஏலக்காய் போட்டு ஒரு அவலை தண்ணி தெளிச்சுட்டு அதில் சர்க்கரையும் ஏலக்காய் போட்டு அழகாக வந்து நெய்வேத்தியமாக வச்சிட்டேன் முருகருக்கு. இது அழகாக வந்து ஒரு ஒரு வாரமும் எனக்கு சூப்பராக மனசுக்கு திருப்தியாக இருக்குது விளக்கேற்றுறது. இன்றைக்கி நான் ஒன்பதாம் நாள் ஃபுல்லாகவே நம்ம முருகரை மனசில் நினச்சிக்கின்னு கஷ்டம் தான் செய்யும். அதை மீறி நம்ம வந்து முருகருக்கு வந்து வெத்தலை தீபம் போடுறது அவ்வளோ நல்லது. நான் வந்து எந்த தடங்கள் வந்தாலும் அதை மீறி நான் வந்து வெத்தலை தீபம் போட்டுன்னு வர்றேன். வத்தி காமிச்சிட்டு சாம்பிராணி புகைலாம் காமிச்சிட்டு தீபம் காமிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் பூஜை முடிச்சிட்டேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.